அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி, அதாவது 11/12/2024 ஆண்டு டிசம்பர் மாதம் புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, சர்வ ஏகாதசி இருக்கிறதுனால இந்த நாளில் தவறாமல் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கிறதுக்கு இவருடைய வழிபாடு பெருந்துணையாக இருக்கும். உலகத்திலே பணக்கார கடவுள்னு பெயர் எடுத்த அந்த பெருமாளை வழிபாடு செய்வதனால இந்த நாளில் உங்களுடைய பொருளாதார தடைகள் விலகும். முக்கியமாக பண நெருக்கடிகள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்காக இவருடைய வழிபாடு பேருதவியாக இருக்குங்க. இந்த வீடியோ பற்றி பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட திருப்பதி வெங்கடாச்சலபதியை மனசார நினச்சிக்கிட்டு ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமகன்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லேயே 3 முறை பதிவிடுங்க. இப்போ நான் ஏன் இந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்த நிமிஷத்தில் அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை அவர் ஏற்படுத்துவார். நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் ஏற்படணும். அதே மாதிரி தான் இந்த நிமிஷம் அந்த திருப்பதி ஏழுமலையான மனசார நினச்சிக்கிட்டு அவருடைய நாமத்தை சொல்கிறப்போ இப்போவே உங்களுக்கு ஒரு மாற்றம் பிறக்குங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு வரியில சொல்லணும்னாக்க தனம் தானியம் விருத்தியாகக்கூடிய ஒரு யோகமான நாள்னே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லாங்க. இதைத் தொடர்ந்து இந்த நாளுடைய பலன்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சிம்ம ராசிக்கு மொதல் விஷயம் சொல்லட்டுமா, இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வருங்க. எதிர்பாராத வகைகள்லையும் பணம் வந்து சேரும். உங்களுடைய செலவுகள் கட்டுக்குள்ளே வரும். கூடிய வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே திட்டமிட்டு செயல்படுத்துங்க, வெற்றி உண்டு. அடுத்த உறவுகளை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவுகளுக்காக இன்னைக்கு கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியிருக்குங்க. சிலருக்கு அப்பப்போ மனசுல வந்து இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். இந்த மாதிரி குழப்பமாக இருக்கக்கூடிய சமயத்தில் ஏதோ முக்கிய முடிவு எடுக்கிறதுனாக்கா அதை வந்து தள்ளி வச்சிருங்க. அடுத்த வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கணும். முக்கியமாக கவனச்சிதறல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த நாள் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்துலேயுமே கண்ணும் கருத்துமாக இருங்க. மற்றவருடைய தலையீடு இல்லாமலும் பார்த்துக்கோங்க. அடுத்த அலுவலக பணிகளுக்கு செல்லக்கூடியவங்க, தனியார் துறையாக இருக்கட்டும், இல்லை அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், இல்லை அதிகாரமிக்க துறையாகவே இருந்தாலும் இன்னைக்கு யார்கிட்டையும் கடுமையாக பேசிடாதீங்க. பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப அவசியமாக பார்க்கப்படுதுங்க. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு செலவுகள் கட்டுக்குள்ள வரும். மனசில் அப்பப்போ கொஞ்சம் வருத்தம் வந்து நீங்கள் என்னடா அது வியாபாரம் பெருசாக வந்துட்டு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குதுன்னு. ஆனால் இந்த நாளில் வியாபாரம் அப்படிங்கிறது எப்பவும் போல உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துங்க. மேலும் இந்த நாளில் குடும்பத்திலேயே பிள்ளைகளுடைய விருப்பங்களை அறிந்து அவங்களுக்காக இன்னைக்கு நிறைய விஷயங்களை மாற்றிப்பீங்க. அவங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்து கொடுப்பீங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு திருமண ஏற்பாடுகளை மேற்கொள்வீங்க. அதே நேரத்தில் திருமணம் ஆகாத சிம்ம ராசிகளுக்கு இந்த நாளில் நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக அந்த நாளில் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கை கொடுக்கும்.
வேலை இல்லாதவங்களுக்கு இந்த நாளில் வேலைக்காக முயற்சி செய்தாலும் வேலை அமையுங்க. அடுத்தா சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை தொழிலுக்கு தேவையான உதவிகளை பெற வெளிநாடு செல்வீங்க. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்கள் மனசை புரிஞ்சு நடந்துப்பாங்க. இதனால உங்கள் மனசுக்கு நிம்மதி கிடைக்குங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக பணமும் சேர்க்க போறீங்க. குறிப்பாக அந்த நாளில் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலும் சரி, யோசனையாக இருக்கட்டும் செயல்பாடாக இருக்கட்டும், எல்லா விதங்களையும் கவனம் தேவை. குறிப்பாக அந்த நாளில் பண வரவுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் நீங்கள் பணத்தை ஹேண்டில் பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் இந்த நாளில் கொஞ்சம் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உடல் அசதியும் சோர்வும் வந்து நீங்குங்க. சில விஷயங்களில் மட்டும் அனுபவ அறிவை பயன்படுத்துவது ரொம்ப நல்லதுங்க. எல்லாமே நமக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் விட்டுடுங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளை தெரியப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. எது செய்யறதாலும் சரிங்க, மறைமுகமாக செய்யுங்க. குறிப்பாக உங்ககிட்ட எவ்வளோ பண வரவு இருக்குது, பொருளாதார நிலையை மற்றவங்களுக்கு தெரியாமல் மறைத்து வைப்பது சிறப்பு. பணம் பற்றாக்குறையினால மற்றவங்க கிட்ட கைமாத்த கூட பணம் வாங்கி வச்சிருப்பீங்க. அந்த பணத்தை கூட திரும்பி தருவதற்கான வாய்ப்பு இந்த நாளில் உங்களுக்கு ஏற்படுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்கிறவங்க வாடிக்கையாளர்கிட்ட கனிவாக பேசுங்க. அவருடைய செயல்பாடுகளோ அவருடைய பேச்சு நடவடிக்கைகளோ உங்களுக்கு எரிச்சல் மூட்டக்கூடிய விதத்தில் இருந்தாலும் பொறுமையை கடைபிடித்துக்கோங்க. அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. குறிப்பாக கூட வேலை செய்கிறவங்க கிட்ட பகை பாராட்ட வேண்டாம். வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். மேல் அதிகாரிங்க சொல்கிற வார்த்தைகளை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. பொறுமை ரொம்ப அவசியமான விஷயமா இந்த நாளில் சிம்மராசி இருந்தவங்களுக்கு பார்க்கப்படுது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கல்வி கற்கும் மாணவர்களுக்கு புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மேலும் இந்த நாளில் உங்களுக்கு நெருக்கமானவருடைய ஆதரவினால சில காரியங்களை செய்து முடிச்சுப்பீங்க. தடை தாமதங்கள் அப்படிங்கிறத இந்த நாளில் உங்களுக்கு நெருங்காதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அக்கறை தேவை. தொண்டை சம்பந்தமான, பல்வலி சம்பந்தமான உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சின்னதாக நீங்கள் உணர்ந்தாலும் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த நாளில் புதுசாக செயல் திட்டங்களை அமைத்து செயல்படுறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதன் காரணமாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. குறிப்பாக பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் உருவாகும். என்னதான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் நிறைந்திருந்தாலும் தனம் நிறைந்த நாளாக தான் இந்த நாள் பார்க்கப்படுது. குறிப்பாக வீட்டை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாகவும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் அப்படிங்கிறது சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் பணியிடங்களில் கூட வேலை பார்க்கலாம் சரி, இல்லை மேல் அதிகாரிங்கிட்டே சரி, வாக்குவாதம் பண்ணக்கூடாது. அமைதியை கடைபிடிப்பது ரொம்ப சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிர்வாக திறமையினால, உங்களுடைய வியாபார யுக்தினால லாபம் அதிகரிக்கும். இருந்தாலும் பண விஷயத்திலும் சரி, மற்றவங்க கிட்ட பழக்க வழக்கத்திலும் சரி கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை.
அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. இல்லை இந்த நேரத்தினாலான ஏதாவது பொருட்களையாவது கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்குங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக அந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பணிச்சுமை அதிகரிப்பதனால சோர்வாக காணப்படுவீங்க. குறிப்பாக இந்த நாளில் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அமைதி காக்க வேண்டிய நாளாக இருக்குது. வேலைகளில் நீங்கள் எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக அது வேலை பார்க்கணும், முக்கியமாக முடிவெடுக்கணும் அப்படின்னாக்கா இந்த நாளில் வேணாங்க, ஒத்தி வைப்பது சிறப்பு. அடுத்த பூரம் நட்சத்திரம். முடிவு செய்த வேலையை ஒத்தி வைங்க. வெளியூர் பயணங்களில் சங்கடங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. குறிப்பாக மனம் வந்து குழப்பம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத சிந்தனைகளுக்கு ஆட்படாமல் இருந்துக்கோங்க. வாழ்க்கை துணையாலையும் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஒரு வரியில சொன்னாக்க பூரம் நட்சத்திரக்காரங்க ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த நாளில் சில மாற்றங்களை உணர்வீங்க. தாயிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்குங்க. இருந்தாலும் இந்த நாளில் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதிர்பாராத நெருக்கடிகளுக்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால தான் முன்னவே சொன்ன எந்த விஷயத்தை செய்தாலும் சரிங்க கவனமாக செயல்படணும். உங்களுடைய விருப்பத்தில் தடைகள் தோன்றுவதற்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி சந்திராஷ்டமாக இருக்கட்டும், இல்லை சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அதை சமாளிக்கணும்னு நினச்சினாக்க தவறாமல் இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அவர்கிட்ட போயிட்டு துளசி மாலை சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது துளசி தீர்த்தத்தோட வீட்டுக்கு வாங்க. அந்த துளசி தீர்த்தத்தை நம்மளோட வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு வீடு முழுக்க தெளித்து விட்டுட்டு நீங்களும் அதை பருகணும். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே அந்த துளசி தீர்த்தத்தை பருக கொடுங்க. இதன் காரணமாக நமக்கு ஏதாவது வந்து எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தாலும் அது விலகி ஓடும். குறிப்பாக பண நெருக்கடிகள் பூர்த்தியாகும். தொடர்ந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பண நெருக்கடி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக உணர்றோம்னு நினச்சினாக்கா ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளை வழிபாடு செய்ய மட்டும் தவற விட்டுறாதீங்க. தொடர்ந்து ஒரு 7 வாரம் புதன்கிழமை புதன்கிழமை பெருமாளுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு இதே மாதிரி துளசி தீர்த்தத்தோட வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அதை பருக கொடுத்துட்டு நீங்களும் பருகிட்டு அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்குறப்போ அடுத்தடுத்த வாரங்களே இந்த முதல் வாரத்துலேருந்து அடுத்த 7 வாரத்துக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சி அந்த கோயிலுக்கு போனீங்களோ அது வந்து கட்டாயம் பாதி இல்லை முழுசாவே நிறைவேறி இருக்கும். அப்படி உங்களுக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த கையோட முடிஞ்சதுனாக்க திருப்பதிக்கு போயிட்டு வர்றது இன்னும் அதிக மாற்றத்தை ஏற்படுத்தும். பொருளாதார நெருக்கடியிலேருந்து சுத்தமாக நீங்கள் வெளியே வந்துருங்க. மழையளவு எனக்கு வந்து பண கஷ்டம் இருக்குது, கடன் வந்துட்டு தீராத கடனில் நான் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன், நல்ல வேலை இல்லை, திருமண தடை இருக்குன்னு யார் சொன்னாலும் சரி, இந்த கஷ்டத்தை போக்கணும்னாக்கா 7 வாரம் பெருமாளுடைய ஆலயத்துக்கு செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு அந்த கையோடு வந்துட்டு திருப்பதி போயிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை உணர முடியும். இது வந்து சூட்சமான விஷயம், தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு வாங்க. ஓகேங்களா? புதன்கிழமை புதன்கிழமை வழிபாடு செய்யலாம். ஆனால் திருப்பதியில் வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்க திங்கக்கிழமையில போயிட்டு நீங்கள் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா திங்கள் அப்படின்னாவே சந்திரனை குறிக்கும். அங்கே வந்து சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கனால தான் பெருமாளுக்கு அப்படி கோடிக்கணக்கான பணம் செல்வம் செழிப்பு சேர்ந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதை உணர்ந்து வழிபாடு செய்யுங்க.
எதற்குமே ஏனோ தானோன்னு செஞ்சாக்கா நம்பிக்கை இல்லாமல் போய் எந்த கோயிலை நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் அது வந்து தீர்வாகாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.